சூப்பரான வீடுங்க. மொத்தம் ரெண்டரை சென்ட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, லொக்கேஷன் என்ன, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கோட ஒரு வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. மொத்தம் ரெண்டரை சென்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷனெல்லாம் பாருங்கள். பக்கத்துலலாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். ஒரு சூப்பரான லொக்கேஷன் கூட, தார் ரோடு பேஸு. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைச்சிருக்குதுங்க. கேட்டுமே நல்லா பத்தடி கேட் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸில் பெரிய வால் டைல்ஸாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்டர் பிளாக் கலர் பார்டர்லாம் ஒட்டி கொடுத்து பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் திறந்து வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதிலே ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குதுங்க வீடு. ஒரு மீடியமான பட்ஜெட்டு, நல்லா மெயினான ரோட்டில் தேருங்க வீடு, சூப்பரான வீடு இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே பூஜை ரூமெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கிச்சனுமே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதிலே எல்லாமே ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறது நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ரெண்டு bedroom, hall, kitchen, bore, cupboard work, car parking வசதியோட இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய அம்மாபாளையத்துலேருந்து உள்ள ராக்கியாபாளையத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாருக்கும் தெரியும், அம்மாபாளையம் செக் போஸ்ட் தெரியுங்க. அதுலேருந்து உள்ள ஒரு ராக்கியாபாளையம் ஒரு ராக்கியாபாளையம் ஊருக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நேரில் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான லொக்கேஷனை தேடி இருக்கிறவங்க ஒரு சூப்பரான வீடு. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய இப்போ இன்ஸ்டாவில் தான் போட்டுட்ருக்குறோம் யூடியூப்பை விட. அதனால் மறக்க மறக்காமல் இன்ஸ்டா ஐடியெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் பார்க்குறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம பேஜை. ஒரு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ராக்கியாபாளையத்தில் தேடி இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துக்கிறோம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.